Night ஃபுல்லாக சார்ஜ் போட்டுட்டு காலையில் மொபைல் எடுத்து பேசுகிறவரா நீங்கள் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் நீங்கள் மொபைல் ஃபோனே இல்லாமல் பேச முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு அற்புதமான ஒரு மனிதர் கிடச்சிருக்காரு. எப்படின்னா, ஸ்ட்ரெயிட்டாக கடவுள்கிட்ட இருந்து ஒருத்தர் பிறந்து வந்திருக்கார். நான் பயாலஜிக்கலாக பிறக்கவில்லை, நான் மனித பிறவியே கிடையாதுங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, ஏதோ கடைக்கோடி மனிதன், ஏதோ ஒரு பைத்தியம் பேசிட்டு போச்சுன்னா சரிங்களா. ஆனால் ஒரு பிரதமர் இப்படி பேசினா எப்படி இருக்கும்? பிரதமர் தான் அப்படி பேசியிருக்கார். அது கடவுளின் அவதாரம், நான் நேரடியாக பிறந்தவன், கடவுளிலிருந்து இந்த மக்களை பாதுகாக்க வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் தான் சிஐஏ அறிக்கையெல்லாம் கொடுத்தவர். சிஐஏ அறிக்கை என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் அது அறிக்கை என்னென்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து குறிப்பிட்ட முஸ்லீம் இனத்தவர் தான் இருக்க முடியும், குறிப்பிட்ட கிறிஸ்தவர் இனத்தை தான் இங்கே இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டம் தான் அது. ஸோ அந்த சட்டத்தை பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். இப்போ அதை பற்றி பேச வரல, அதை தாண்டிய சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி தான் பேச வந்திருக்கேன். அதாவது எந்த ஒரு மனிதனும் தன்னை பாதுகாத்து கொள்ள தான் அந்த நாட்டில் வந்து இருப்பான். அதாவது குறிப்பாக சொல்ல போகிறதா இருந்தால் சர்வைவ் ஆகணும் அப்படின்ட்டு. சர்வைவல் தாண்டி சில விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் தான் சாதனைங்கிற ஒரு இடத்துக்கு போகும். ஆனால் இவர் எதை தொட்டு எதை கிராஸ் பண்ணி போயிருக்காருன்னா, சர்வைவலை தாண்டி ஒரு சிஎம்மாக இருந்து, குஜராத்தோட சிஎம்மாக இருந்து அதுக்கப்புறம் பிஎம் ஆயிருக்காரு. அங்கே சில கோத்ரா ரயில் எரிப்பு வழக்கு வரைக்கும் இருக்குது. அதை தாண்டி ஒரு பிஎம் ஆயிருக்காரு. பிஎம் ஆனதுக்கப்புறம் நான் ராமருக்கு கோயில் கட்டுறேன், சீதைக்கு கோயில் கட்டுறேன்னு ஒரு சார் மக்களுக்கு மட்டும் இருப்பவர் எப்படி சரியான பிரதமர் ஆவார்? என்னுடைய கேள்வி இல்லை, பலதரப்பட்ட மக்களுடைய கேள்வி தான். ஏன்னா ஒரு மதத்தை தாண்டி இருப்பவர் தான் மனிதன் இங்கே ஒரு பிரதமராக இருக்க முடியும். இந்திய நாட்டின் குடிமகன் இப்படி பண்ணுறது சரியில்லை அப்படின்னு பலதரப்பட்ட மக்களுடைய கருத்து இருக்குது. இருந்தாலும் மம்தா பானர்ஜி அவர்கள், மேற்கு வங்க முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க என்னென்னா, ஒரு மனிதன் கலவரத்தை தூண்டி நாட்டை பிளவுபடுத்துகிறவர் எப்படி வந்து கடவுளின் தூதராக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல இருந்து அர்த்தம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு கலவரத்தை தூண்டுறதுக்கு கடவுள் எப்படி மனிதனை அனுப்பி வைப்பார் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க, நக்கலாக கேட்டிருக்காங்க. பட் ஜூன் நாலுக்கு அப்புறம் தான் இவர் வந்து கடவுளின் அவதார பிறவியா இல்லை நான் சாதாரண வந்து ஒரு நார்த் இந்தியனா அப்படின்னு தெரியும். ஒரு அதாவது மோடி ஒரு குஜராத்தி, நீரவ் மோடி குஜராத்தி, லலித் மோடி குஜராத்தி, அப்புறம் அம்பானியும் அதானியும் குஜராத்திகள். அப்போ இந்த நாலு அஞ்சு பேர் மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க, இது மாதிரி நிறைய குஜராத்தியர்கள் இருக்காங்க. இந்த குஜராத்தியர்களை வாழ வைக்கிறதுக்காக ஒரு குஜராத்தி வந்து ஒரு பிஎம் ஆகுறாருன்னா, இந்த பிஎம் அனுப்புனானே ஒரு ஒரு கடவுள், அதாவது கடவுள்கிட்ட இருந்து நேரடியாக பிறந்தான்னு சொல்லல, அப்போ அவரும் குஜராத்தியாக இருப்பாரோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. மொத்தத்தில் வந்து இந்த நாட்டை பிளவுபடுத்துறதுக்கான எல்லா வேலையும் பண்ணி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை வாழ வைக்கணுங்கிறக்காக மட்டும் நான் அந்த நாற்காலியில் உட்காருவேன்னு அடம்பிடிச்சு உட்காந்துட்டு இருக்கார். ஸோ இது இந்த நிலைமை மாறணும். இப்போ இவர் இப்படி சொல்லியிருக்காருல்ல, இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ இவர் கடவுளோட புள்ள, நான் தான் கடவுள், கடவுளோட புள்ளன்னு கூட சொல்ல, நான் தான் கடவுள்னு சொல்கிறாரு. அப்போ அடுத்து அண்ணாமலை சொல்லுவார், நான் தான் அண்ணாமலையார் அப்படிம்பார். அடுத்து அடுத்து யார், நம்ம தமிழிசை இருக்காங்க இல்லையா, கவர்னர், அவங்க என்ன சொல்லுவாங்க, தமிழும் இசையும் நானே, அதனால் தமிழிசை, அதனால தான் நான் சரஸ்வதி அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தெய்வங்களை எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்போ தெய்வங்களுக்கு உண்டான மரியாதை எங்கே போகுது? ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மதன்.